எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சிக்காரங்களுக்கும் பெரிய நன்றி. என் பேர் சென்ட்ராயன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் முடியெல்லாம் கொஞ்சம் வெட்டி கொஞ்சம் சுமாட் ஆகிட்டேன். அதனால என் பேரை நான் சொல்லிக்கிறேன், சுமாட்டு. ஃபஸ்ட்டு இந்த படத்தில் பவர் பாண்டி படத்தில் வந்து எனக்கு ஒரு பவரான ரோல் கொடுத்துருக்காங்க தனுஷ் சாருக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. First பிறகு வேல்ராஜ் சார், சுப்பிரமணிய சிவா சார் வந்து இந்த கேரக்டர் வந்து சென்ட்ராயன் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சார் வந்து கேட்டிருக்காங்க. உடனேன்னு சொல்லி நான் ஊரில் இருந்தேன் அப்போ, உடனே கூப்பிட்டு வர சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. இந்த படத்தில் நடித்ததுக்கு வந்து நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டனோ எனக்கு மேலே வந்து தனுஷ் சாருடைய ரசிகர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் வெளியெல்லாம் போகும்போது கேட்பாங்க, என்ன தலை அடுத்து பொல்லாதவனுக்கு அப்புறம் அடுத்து தனுஷ் சாரோட நீங்கள் பண்ணுறீங்களா, வேறு என்ன படம் பண்ணுறீங்களா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் இந்த படம்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப ரொம்ப thanks. பிறகு அதுக்கப்புறம் ரா ராஜகிரண் சார், உண்மையிலே ராஜகிரண் சார் வந்து என் என் மனசில், என் ராசாவின் மனசுலே தான் அவர். ஒரு காட்சியில் நடிக்கும்போது கொஞ்சம் இருங்க, நெஞ்சு படப்படனுது இல்லை இல்லை ஒரு காட்சியில் நடிக்கும்போது ராஜகிரண் சார்கிட்ட வந்து நடிக்கும்போது அந்த ஃபஸ்ட் டேக்கு கரெக்டாக பண்ணிட்டேன், ரெண்டாவது டேக்கு கரெக்டாக பண்ணிட்டேன், மூணாவது டேக்கு பண்ணும்போது என்ன அறியாமல் பதட்டத்தில் வந்து ஒரு வார்த்தை வந்து தப்பாக சொல்லிட்டேன். ஐயோ தப்பாக சொல்லிட்டோமே, ரொம்ப நாள் ஷூட்டிங் இல்லாமல் இருந்தோம், இந்த வார்த்தை நம்ம சொல்லிட்டோம், இன்றைக்கே பேக்கப் ஆயிரும்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக இருந்தேன். அழுகாத குறைதேன். அங்கேருந்து தனுஷ் சார்ல போச்சுடா சொதப்பிட்டாடா சொதப்பிட்டாடா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ ஐயோ என்ன ஆகுது, ராஜகிரண் சார் திட்ட போகிறாரு அப்படியே நினச்சிக்கிட்டே இருந்தேன். கிட்ட கூப்பிட்டு, வா தம்பி, சரி விடு, டேக்கில் ஏதோ பதட்டத்தில் நீங்கள் பேசிட்டீங்க, சரி விடுங்க, சரி ஓகே ஒன் மோர் போயிடலாம் ஒன் மோர் போயிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு தட்டி கொடுத்து அப்படியே அப்படியே ஒன் மோர் எடுத்தாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மனசு வேணும் உங்களேன்னு. மித்த என் சித்தப்பா என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை வந்து நான் தப்பாக பேசிட்டேன், தப்பாக பேசிட்டேன், இன்னை வரைக்கும் என்கிட்ட நான் பேசாமல் இருக்கார் என் சித்தப்பா. ஆனால் எங்கள் அப்பா ராஜகிரண் சார் வந்து அந்த இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம உடனே வந்து ரீடேக்கு போக சொல்லிட்டாரு. ரொம்ப ரொம்ப thanks. ஆனால் அந்த ராஜகிரண் சார் வந்து அந்த ஒன்மொரு ஏதாவது கோச் இருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல எனக்கு வேலை இல்லை, உண்மையிலே இல்லை. ஆனால் தட்டி கொடுத்துட்டு உடனே ஒன் மோர் சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப thanks Rajakiran sir, ரொம்ப ரொம்ப நன்றி. பிறகு இந்த படத்தில் ஒர்க் பண்ண team work, editor and music director, production manager, assistant director எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி, பெரிய thanks. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. Super, thank you, நன்றி, thank you.